இருக்குது. பாகுபலியில் வர மாடு மாதிரியே இருக்குது. நான் நிறுத்துறீங்களா? மாடு என்ன மாடுங்கண்ணா அது? நல்லா உயரம், இவ்வளோ உயரமாக இருக்குது. காங்கேயம். வா, காங்கேயம் மாடு பாருங்க, இவ்வளோ உயரமாக இருக்குது. இல்லை கருங்கோழின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், கடக்கநாத்.
கடக்நாத். ஆ ரைட், அதான் அந்த வார்த்தை எனக்கு மறந்துச்சு. கடக்நாத்து கருங்கோழி. கறியே வந்து இது வந்து கருப்பாக தான் இருக்கும். அதான் நாவல் பழம் நல்லா பழமாக இருக்குது. கால் கிலோ வந்து அறுபது ரூபாய்ங்கக்கா. இது வந்து இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது வந்து கால் கிலோ எவ்வளோ? இது எழுபது. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. பார்க்கவே எவ்வளோ கோபுரம் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. ஆ ஆ சரி சரி. பாருங்க, கோயிலுக்கு முன்னாடியே வந்து கட்டில் பின்னி விற்கிறாங்க. வாத்து எவ்வளோங்கண்ணா கிலோ அது?
நானூற்றம்பது ரூபா. என்ன?
அப்படியே உயிரோட நானூற்றி ஐம்பதா?
ஆ ஆமாம்.
சரி சரி. பாருங்க, இது வாத்து இவரே வளர்த்து இங்கே சேல் பண்ணுறாங்க. கரெக்டாக கொல்லாம்பட்டி பைபாஸில், பைபாஸ் வந்து ஊர்லேருந்து பைபாஸ் ஜாயின் ஆகிற இடம்.
ஆ
இது என்ன நெய்க்காரப்பட்டி தானே இந்த ஏரியா?
ஆமாம், நினைக்கிறது
நெய்க்காரப்பட்டி. மண்டபம் பார்த்தீங்கன்னா பொன்னா கவுண்டர் அந்த மண்டபத்துக்கு அப்படியே ஆ வித்யா பாரதி ஸ்கூல் இருக்கும்.
வித்யா பாரதி ஸ்கூல் ஆப்போசிட்.
ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே கடை வச்சுருக்காரு. ஸோ இன்றைக்கி நான் அந்த வேண்டாம் வேலையாக திருச்செங்கோடு கிளம்பும்போது தான் பார்த்தேன். ஸோ வாத்து இருக்குது. அது போக இன்னொரு இது என்னென்னா, கோழி வந்து கருப்பு கோழி அப்படி எப்படி சொல்லுவாங்க?
இல்லை, இது வந்து மூலிகை வாங்கினது.
இல்லை கருங்கோழின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், கடக்கநாத்.
கடக்நாத். ஆ ரைட், அதான் அந்த வார்த்தை எனக்கு மறந்துச்சு. கடக்நாத்து கருங்கோழி. கறியே வந்து இது வந்து கருப்பாக தான் இருக்கும். கோழியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோக்கு மேலே வர மாட்டிருக்காங்கண்ணா.
ஆ, ரெண்டு கிலோ வரும்.
ரெண்டு கிலோ வரும். கிலோ வந்து ஐநூறுரூவா சொன்னீங்களா? கிலோ உயிரோடு வந்து ஐநூறுரூவா. ஒவ்வொரு கோழியும் ரெண்டு கிலோவுக்கு மேலே வரும். கறி இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு. பண்ண வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ, பண்ணுங்க.
நம்பர் அப்படியே சொல்கிறீங்களா? வேணுங்க கால் பண்ணிக்கோங்க.
ம் எண்பத்தி ஒன்று எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு முப்பது ஐம்பது.
நம்பர் அப்படியே சொல்லுங்கள். ஆ ஆ ஆ ஆ ஓகே. உங்களுக்கு எங்கே வீடு? எங்கேங்க?
தருமபுரி
தருமபுரியா? அப்படியா? அங்கேருந்து வந்து விற்கிறீங்க. தருமபுரி எந்த இடம்?
பெண்ணாகரம்.
பெண்ணாகரத்துலையா? பெண்ணாகரத்தில். இது ஒன்று இந்த கடக்நாத் கோழி மட்டும் தான் வச்சுருக்கீங்க?
கடக்நாத்து, வான்கோழி, போண்டா கோழி, நாட்டுக்கோழி.
ஆ
அது முடிஞ்சது.
ஸோ வேணுங்கிறவங்க உங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா கடக்நாத் கோழி எல்லாருமே வளர்த்துறதில்ல, ஒரு சில இடத்துல தான் கிடைக்கும். கோழி ஒன்றும் சூப்பராக இருக்குது. மக்களே, welcome to our channel Harsar Looks. நாம் வந்து இன்றைக்கி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை தரிசிக்கிறதுக்கு தரிசிக்கிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். நாம் இருக்க இடம் சேலம்.
இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போகிறது வந்து ஈரோடு கோயம்புத்தூர் ஹைவே பைபாஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதே போல் சேலத்துலேருந்து வரவங்களுக்கு நம்ம போக வேண்டிய இது வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடுக்கு ஒரே ரோடு இதுதான். அரியானூர் போய் அரியானூர்லேருந்து லெஃப்ட்டு போகலாம். இல்லைன்னா சங்ககிரி போய் சங்ககிரியிலேருந்து திரும்பவும் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா திருச்செங்கோடு வரும். அதாவது சேலத்துலேருந்து வரவங்களுக்கு அதே போல் ஈரோடு, அது சாரி சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், அதே போல் இந்த சென்னையிலேருந்து வரவங்களுக்கும் சேலம் வந்துட்டு தான் நம்ம வந்து திருச்செங்கோடு போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து அர்த்தநாரீஸ்வரரை வந்து தரிசிக்க தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போய் நம்ம வந்து சாமி மலைக்கு ஏறுறதும் வந்து பார்த்திங்கன்னா படியில் தான் ஏற போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து நம்ம அர்த்தநாரீஸ்வரர் கோயிலை பற்றி எல்லாமே வந்து அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டு விவரம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நான் போயிட்டு இருக்கிறது வந்து Erode by Salem to Coimbatore bypass. அதில் வந்து அரியானூருங்கிற இடத்துக்கு அந்த இடத்துல வந்து லெஃப்ட்டு திரும்ப போகிறோம். இந்த வழியில் போனோம் அப்படின்னா காளிப்பட்டி கோயில் வரும். கோயிலில் வந்து போகிற வழியில் இருக்குது காளிப்பட்டி, அதுக்கப்புறம் திருச்செங்கோடு. நம்ம சங்ககிரி வழியாக போகிறோம் அப்படின்னா நேராக ஒரே பைபாஸ், அதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் திரும்பவும் வந்து உள்ளே போகணும். சங்ககிரி உள்ள என்ட்ரி, சிட்டிக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு அங்கேருந்து திருச்செங்கோடுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும். இங்கேருந்து சங்ககிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். பைபாஸில் போய் அதுக்கப்புறம் போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ரூட்டு. இல்லை சேலத்துலேருந்து நாங்கள் அரியானூர் வழியாக போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அரியானூர் வந்து பைபாஸ் கிடையாது, அந்த வழியாக போகிறது சிங்கிள் ரோடாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து வெயில் இல்லாத டைம் வந்து வெயில் இல்லாமல் போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த லைனில் போகிறீங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டு சைட்லேயும் மரமாக இருக்கும். ஸோ வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டீட்டெயில்ஸ் ரெகுலராக வந்துருக்கோம். வாங்க வீடியோ கண்டிப்பாக.
சார் தேடுறான் சார், ப்ளூபெர்ரி எங்கேயாவது கிடைக்குமா? அந்த ப்ளூபெர்ரி வந்து கேன்சர் வராமல் இருக்குமே. ஏ நவப்பழத்தை சாப்பிடு.
அதான் நாவல் பழம் நல்லா பழமாக இருக்குது. கால் கிலோ வந்து அறுபது ரூபாய்ங்கக்கா. இது வந்து இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இது வந்து கால் கிலோ எவ்வளோ? இது எழுபது. இது பழம் வந்து நம்மளுக்கு எங்கேருந்து வருது? நாவல் பழம் நம்மளுக்கு எங்கே கிடைக்கிறது? கர்நாடகாவா? சரி சரி சரி, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல, நானும் டீட்டெயில் கேட்டு சொல்கிறேன். நாவல் பழம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா பழமும் நல்லா பெரிய பெரிய பழமாகவே இருக்குது. பழம் பாருங்கள், இவரும் வச்சுருக்காரு நாவல் பழம். இது வந்து கிருஷ்ணகிரி பழமாமா. கால் கிலோ வந்து எழுபது ரூபா. கரெக்டாக வந்து நம்ம அந்த இடம் வந்து என்ன அரியானூருக்கு முன்னாடி தானே.
ஆ, அதே
நம்ம ஈரோடு போகிறோம் அப்படின்னா அரியானூர் கொஞ்சம் முன்னாடியே. ஏன்னா அந்த பழம்லாம் வந்து சீசன் பழம். இவரே வந்து ரெண்டு வாரம் தான் வரும் பழம், அதுக்கப்புறம் கிடையாதுங்கிறாரு. இந்த டைம் விளைச்சல் பார்த்தீங்கன்னா நல்லா பெரும் பெரும் பழமாகவே இருக்குது. ஏன்னா போன டைம் வாங்கினதெல்லாம் நம்ம இவ்வளோ பெரிய பழம் வரல, ரொம்ப சின்ன பழமாக தான் இருந்தது. இந்த டைம் நல்லா விளைச்சல் நல்லா வந்துருக்கு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கிங்க. இந்த லைன்லேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் கடை போட்டிருக்காங்க. கரெக்டாக ஈரோடு பைபாஸ்.
ஸோ ரொம்ப ஃபேமஸான விநாயகா மிஷின்ஸ் அங்கே தான் வந்து இருக்கோம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் தான் ஈரோடு, அதாவது கோயம்புத்தூர் பைபாஸ். இதுலேருந்து அந்த போர்டெலாம் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து லெஃப்ட் திரும்பணும். ஸோ இங்கே விநாயகா மிஷினுக்கு அது எல்லாத்துக்கும் தெரியுங்கிறதுக்காக இந்த இடம் காட்டுறேன். இங்கேருந்து வந்து நம்ம லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா திருச்செங்கோடு, அதாவது ஆட்டையாம்பட்டி திருச்செங்கோடு அந்த மாதிரி வரிசையாக வரும். ஸோ நம்ம அப்படியே முன்னாடி போகலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஜஸ்ட் இந்த இடம் காட்டினா உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக தான் இந்த விநாயகா மிஷின் அந்த இடத்த காட்டுறேன். ஸோ பார்த்துங்க, இங்கேருந்து வந்து நம்ம லெஃப்ட் திரும்பினா தான் அது திருச்செங்கோடு போகிற ரோடு. இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் கோயில். அதாவது அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இது நேராக இது பைபாஸ் வந்து நேராக போனால் வந்து ஈரோடு பைபாஸ், கோயம்புத்தூர் பைபாஸ். நம்ம இதுலேருந்து கட் ரோடு இப்போ இந்த இதுலேருந்து திரும்பி இந்த ரோடு லெஃப்டில் போகணும். இங்கே போனால் தான் திருச்செங்கோடு ரோடு. நாங்கள் இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும். அப்படியே போனோமா கரெக்டாக டைம் இருக்கும். ஏன்னா மணி இப்போ வந்து பன்னெண்டரை ஆயிடுச்சு. கோயில் நட சாத்துற இடம் நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ப ரெண்டு மணியோட நட சாத்திடுவாங்க. அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு காலையில் தரிசிக்கிற மாதிரி பார்க்கணும். இல்லைன்னா மூணு மணிக்கு மேலே நட திறந்ததுக்கப்புறம் போகிற மாதிரி பார்க்கணும். இது வந்து திருச்செங்கோடு ரோடு நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ரெண்டு சைட்லேயும் மரம், நடுவில் வந்து ரோடு இருக்கும். வெயில் காலத்துக்கு இந்த ரோடை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம், வெயிலே தெரியாது. ஸோ இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து போகணும் இந்த ரோட்டில். இங்கேருந்து அடுத்து வர்றது வந்து ஆட்டையாம்பட்டி, அப்புறம் வந்து மல்லசமுத்திரம். ஆட்டையாம்பட்டியில் தான் பிரசித்தி பெற்ற கந்தசாமி கோயில்னு சொல்லுவாங்க. முருகர் கோயில் இருக்குது. ஆட்டையாம்பட்டி காளிப்பட்டி கந்தையன்னு சொல்லுவாங்க, கந்தசாமி கோயில். காளிப்பட்டியும் வந்து ஆட்டையாம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான். வீடியோ அப்படியே பாருங்கள். அடுத்தடுத்து நான் கோயில் எல்லாமே காட்டுறேன். திருச்செங்கோடு நீங்கள் மெயினாக வந்து நல்லபடியாக பார்த்துட்டு வரணும். கோயிலில் வந்து நம்மளுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்கிற மாதிரி எல்லா தகவலும், கோயிலோட வரலாறு, கோயிலில் வந்து என்னென்ன ராசிக்காரங்களுக்கு அங்கே பரிகார ஸ்தலம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விவரத்தையும் அங்கே கேட்டு நான் இந்த வீடியோவிலேயே கண்டிப்பாக பதிவு பண்ணுறதுக்கு பார்க்குறேன். வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நாம் எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு க்ரீனியான இடம் பார்த்தா நின்றுவோம். சூப்பராக இருக்குல்ல. என்ன அறுவை பயிர் போட்டிருக்காங்கன்னு தெரியல. தட்டா இல்லை நெல் மாதிரி தெரியுது. நெல் தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, க்ரீனியாக. இந்த ஏரியாவில் வந்து தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இது இருக்காது. அதாவது திருச்செங்கோடில் கொஞ்சம் தண்ணி இதாக இருக்கும். இந்த ஏரியாவில் கொஞ்சம் தண்ணி வசதி நல்லாவே இருக்கும். சூப்பராக இருக்குது. நம்ம ஆட்டையாம்பட்டி காளி ஆட்டையாம்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரம் வந்தால் காளிப்பட்டி கந்தசாமி கோயில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் கோயில் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும். அதை தாண்டி போனால் தான் அடுத்து திருச்செங்கோடு கோயில். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து காளிப்பட்டி கந்தசாமி கோயில் அப்படின்னு கிட்டத்தட்ட மிகவும் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். அதாவது நான்லாம் சின்ன குழந்தையிலேருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படி சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த ரொம்பவும் பிரசித்தி பெற்ற காளிப்பட்டி கந்தசாமி கோயில். மக்களே, இதுதான் நம்ம காளிப்பட்டி கந்தசாமி கோயில். நம்ம கோயிலுக்குள்ளே சாமி தரிசனத்துக்கு போக போகிறோம். டைம் வந்து ஒரு மணி ஆக போகுது. ஸோ அதனால் சீக்கிரம் போய் பார்ப்போம். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி.
கோயில் வந்து இப்போ சூப்பராக வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு கோயில் ஆறுபடை வீடு பற்றியும் அங்கே மேலே கோயிலே மேலே இந்த சிற்பம் இருக்குது பாருங்கள். இங்கே சாமி இருக்கிறது வந்து திரு ஆவினன்குடி பழனி. இது வந்து சுவாமி மலை. அப்புறம் இங்கே வந்து திருச்செந்தூர், பக்கத்தில் காளிப்பட்டி கந்தசாமி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. ஸோ நம்ம கோயிலுக்கு போய் உள்ள சாமி கும்பிட்டு வந்து நான் பேசுகிறேன். ஸோ நீ கோயிலுக்கு வரணுன்னு இருக்குது, அதனால தான் இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டோம். ஸோ கோயிலில் சாமி தரிசனம் பார்த்துட்டு நான் வந்து அடுத்து பேசுகிறேன். ஸோ கோயில் வந்து இப்போ தான் எல்லாம் பெயிண்டிங் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கோயில் சாமி தரிசனம் பார்த்துட்டு கோயில் உள்ள ஃபோன் not allowed. So வெளியில் மட்டும்தான் காட்ட முடியும். சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி வந்து நம்ம கோயிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மேலே இன்றைக்கி தான் வந்து கோபுரத்துக்கு மேலேயும் வந்து நம்ம ஆறுபடை வீடு அந்த இதையும் நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். கோயிலுக்குள்ளேயும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து சாமி இங்கே வர வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சிற்பம் மாதிரி போட்டிருந்தாங்க. அதாவது இங்கே இருக்கவங்க வந்து அந்த பாம்பு கடிக்கு திருநீர் கொடுக்கறதாகட்டும், இல்லை வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா கறக்காத மாட்டிலேருந்து பால் கறக்கிறது, அந்த மாதிரி ஒரு அற்புதங்கள்லாம் இந்த கோயிலில் நடந்திருக்கு. கோயில் கோயிலில் இருக்க சாமியும் பார்த்திங்கன்னா பழனியிலேருந்து வந்த சாமின்னு சொல்லி அந்த ஒரு சிற்பமும் இருந்தது. ஸோ அதை பற்றி கோயில் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வந்திருக்கேன். வந்துட்டு நம்ம இவ்வளோ தூரம் வந்து கோயில் பற்றி நம்ம பார்க்கல. கோயிலுக்கு நேராக வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோம். ஃபோனு வந்து not allowed, அதனால் நான் அதெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கல. இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆகுது. கரெக்டாக வந்து லஞ்சு, அதாவது கோயிலே வந்து அன்னதானம் போடுறாங்க. என்னென்னா நம்மளுக்கு கோயிலே வந்து முடி எடுக்கிற இடமும் இருக்குது. கோயில் இது வந்து முடி எடுக்கிற இடம், எடுத்துகிட்டு பின்னாடியே குளிக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. குளிக்கணும் அப்படின்னா இங்கேயே கூட முடி எடுத்துகிட்டு குளிச்சிக்கலாம். கோயில் வந்து இப்போ பக்கமாக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எனக்கும் கரெக்டாக தெரியல. ஸோ கோயில் சுற்றியும் வந்து பாருங்கள் மேலே மயிலெலாம் இப்போ சூப்பராக பண்ணியிருக்காங்க. கோயில் வந்து ஆட்டையாம்பட்டி, ஆட்டையாம்பட்டிலேருந்து ரொம்ப பக்கம் காளிப்பட்டிங்கிற இடம். ஸோ வந்தால் நம்ம வந்து திருச்செங்கோடு பஸ்ஸு அப்படின்னா திருச்செங்கோடு பஸ்ஸில் இங்கே கா காளிப்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிக்கலாம். கோயில் ரொம்ப பக்கம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து வேலாயுத சாமி சன்னதின்னு இருக்குது. இதுதான் வேலாயுத சாமி. உள்ளே வந்து கோயில் வந்து நம்ம அங்கே உள்ளே போகணும். கோயில் வந்து காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயில் ஸ்தாபகர் அப்படிங்கிறவர் அவர் தான் வந்து கோயில் வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ அவரோட ஸ்ரீ லக்ஷ்மண கவுண்டர் ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குது. உள்ளே வந்து அதை பற்றி தான் அந்த ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அவர் வந்து எப்படி எல்லாத்துக்கும் வந்து பாம்பு கடிக்கெலாம் வந்து திருநீர் கொடுத்தாரு, அதே போல் கறக்காத மாட்டிலேருந்து எப்படி பால் கறந்தாருங்கிற மாதிரி எல்லா இதுவுமே அதில் ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி.
பார்க்கவே அவ்வளோ கோபுரம் எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். கலசம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கலசம் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து மண்டபம், முன் மண்டபம்னு சொல்லுவோம். முன் மண்டபத்தில் தான் பார்த்திங்கன்னா ஆறுபடை வீடு அப்படின்னு சொல்லி சாமியோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. நான் அங்கேருந்து எடுத்தது கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருந்திருக்கும், அதுக்காக இங்கேருந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், பழனி, அதே போல் சுவாமிமலை, திருச்செந்தூர், காளிப்பட்டி கந்தசாமி, திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. ரொம்ப ரொம்ப ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட நூறு இரநூறு வருடத்துக்கு முன்னாடி இருந்து இந்த கோயில் இருக்குது.
காளிப்பட்டி கந்தசாமி கோயில் எதிர்பார்த்த மாதிரியே மிகவும் பழமை வாய்ந்த முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில். கோயிலோட ஸ்தாபகர் திரு ஐயா லக்ஷ்மண கவுண்டர். அவர் வந்து கோயிலோட ஸ்தாபகர். இவர்கள் பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலை வந்து நிர்வகித்தவங்க ஒவ்வொரு தலைமுறையாக. கிட்டத்தட்ட அவர் திரு ஐயா லக்ஷ்மண கவுண்டர் அவங்க ஃபேமிலியிலேருந்து கிட்டத்தட்ட ஏழு தலைமுறையாக கோயிலை நிர்வகித்து இறை பணியில் ஈடுபட்டுட்டு மக்களுக்கும் நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்காங்க.
கோயில் பக்கமாக தான் வந்து கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் பெருவிழா நடந்திருக்கு. ஸோ பதினேழு நாலு புதன்கிழமை, அதாவது கும்பாபிஷேகம் நடந்தது வந்து இருபத்தி ஒன்று நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. கோயில் சூப்பராக வந்து நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. கோயில் வந்து மேகமூட்டத்துக்கு நடுவில் எப்படி பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது பாருங்கள். பின்னாடி வந்து மேகமூட்டமாக இருக்குது. கோயில் இந்த டைமில் பார்க்குறதுக்கு கோயில் வந்து அப்படியே தனியாக தெரியுது. இன்னைக்கு கோயிலுக்கு வந்ததே நானும் எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி ஒரு ஒரு சூழ்நிலை கோயிலுக்கு வந்தேன். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து காளிப்பட்டி வந்து ஆட்டையாம்பட்டி, ஆட்டையாம்பட்டியிலேருந்து தாண்டி இந்த பக்கம் வந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த காளிப்பட்டி டர்னிங் கொஞ்சம் முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒன் வே மாதிரி பண்ணியிருந்துருக்காங்க. எனக்கு ஒன் வேனா பஸ்ஸு வந்து இந்த பக்கம் வருங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. நானும் ஹெல்மெட் போட்டு தான் வந்துட்டு இருந்தேன். சடனாக பஸ்ஸு வந்து இப்படி ஒன் வேல வரவும் எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. எனக்கு முன்னாடி போகிறவங்களையும் நாங்கள் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் அந்த டர்னிங் கரெக்டாக திரும்புகிற இடமே ஒன் வேல பஸ் வந்தவும் ஒரு செகண்டு நான் டக்குன்னு பிரேக் பிடிச்சிட்டே திரும்பிட்டேன். இல்லைன்னா பஸ் அப்படியே நேருக்கு நேர் வர மாதிரி வந்தது. ஸோ எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கையில் நடுவுலையும் டிவைடர் எதுவுமே போடல. ஸோ பஸ்ஸு வந்து இப்படி நம்மளுக்கு ஒன் வேல வருங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அப்போ தான் வந்து யோசித்தேன், சரி கோயிலுக்கு போயிட்டு தான் போகணும் அப்படின்னு. இன்றைக்கி கோயிலுக்கு வர வச்சதும் அவர் தான், பார்க்க வச்சதும் அவர் தான், இன்றைக்கி அவரை பற்றி பேச வச்சதும் அவர் தான், எல்லாமே அவர் தான். ஸோ அதனால் காளிப்பட்டி கந்தையனுக்கு என்னோடய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் பஸ் வந்தது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப வந்து சடனாக அந்த மாதிரி ஒரு நிமிஷம் அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு.
வண்டியை ஸ்லோ பண்ணிவிட்டு, அதனால தான் காளிப்பட்டி நின்று சாமி கும்பிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு நின்றுட்டேன். ஏன்னா நான் வீடியோலேயே சொல்லிட்டு இருந்தேன், காளிப்பட்டி கோயில் நடுவில் இருக்குது, பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ கண்டிப்பாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு தான் இன்றைக்கி அடுத்து திருச்செங்கோடு போகணுன்ட்டு தான் காளிப்பட்டி வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். வாங்க அடுத்து திருச்செங்கோடு போகலாம். இப்போ காளிப்பட்டி வந்துட்டோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இங்கேருந்து டிஸ்டன்ஸு. நேராக வந்து திருச்செங்கோடு தான் போகணும். டைம் வந்து ரெண்டு மணி ஒன்றரை ஆச்சு, ஒன்றே ஒன்று பத்து ஆகுது. ஸோ இதுக்கு மேலே வந்து மலைக்கு ஏறி நம்ம சாமி பார்க்குறதுக்கு நாலு மணிக்கு மேலே ஆகிடும். ஸோ வாங்க அப்படியே வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம அடுத்து திருச்செங்கோடு பார்க்கலாம்.
நாங்கள் ரூம்
ஆ ஆ
இருக்குது, சரக்கெல்லாம் அங்கே இருக்குது.
சரி சரி.
அப்புறம் வேணுங்கிற
ஒரு வச்சாங்க
பாருங்க, கோயிலுக்கு முன்னாடியே வந்து கட்டில் பின்னி விற்கிறாங்க. டேப், இந்த கட்டில் கைத்து கட்டிலுன்னு சொல்லுவோம், பழங்காலத்து கைத்து கட்டில்.
வடச்சில் உள்ளார நிறையா வச்சு
ஏன்னா இந்த இது வந்து நிறைய பேர் இப்போல்லாம் பண்ணுறதில்ல, எல்லாம் டேப்பு கட்டிலுக்கு மாறிட்டாங்க. ஆனால் இது கைத்து கட்டில் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வலி இல்லாமல் இருக்கும். ஒரு பெரியவர் பாருங்கள், எவ்வளோ வயசுலேயும் வந்து இந்த வயசில் வேலை செய்கிறாரு.
அதுக்கு இருக்கு, நிறையா இருக்குது. போட்டு
இப்போ அது அதுதான் அதான் ரெண்டாயிரத்தி நாலு ரூபா வந்துடும்.
அது நாலு ரூபாய்க்கு நாலு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா
சரி
உள்ள வர ஏதோ ஒரு பத்து
வரைக்கும் இருக்குது.
சரிங்கம்மா. இது இந்த கட்டில் பின்னாடி இருக்காது. இது வந்து பின்னுற கட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒன்று சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா வந்துருமா. ஆனால் கயிறு நல்லா மொத்தமான கயிறு தான் போடுறாங்க, அதனால் தளர்ந்து போகாது.
ஈரெல்லாம் சூப்பராக இருக்குது.
ம் கயிறு நல்ல கயிறாக போடுறாங்க. என்ன ஆச்சரியம்னா பெரியவர் பாருங்கள், இந்த வயசில் வந்து யாரோட இதுவும் இல்லாமல் அவரே உழைச்சி இது பண்ணுறாரு. கோயிலுக்கு வெளியில் வந்தீங்க அப்படின்னா கடை வந்து முன்னாடியே இருக்குது, முன்னாடி மெயின் ரோட்லேயே கடை இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நேரில் வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அவர் ஃபோன் நம்பர்லாம் நம்ம எதுவும் கொடுக்க முடியாது. நேரில் வந்து பார்த்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கைத்து கட்டில் இங்கே பின்னுறாங்க. நம்ம இன்றைக்கி திருச்செங்கோடு போகிறதுக்குள்ளே நிறைய நம்ம பார்க்குறோம். பாருங்கள், மாட்டு வண்டி வருது. மாட்டு வண்டியெலாம் நம்ம முன்ன பார்த்தது சேலம் பக்கம் கூட எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. மாடு பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்குது, பாகுபலியில் வர மாடு மாதிரியே இருக்குது. நான் நிறுத்துறீங்களா?
மாடு என்ன மாடுங்கண்ணா அது? நல்லா உயரம் இவ்வளோ உயரமாக இருக்குது. காங்கேயம். பா, காங்கேயம் மாடு பாருங்க எவ்வளோ உயரமாக இருக்குது. ஏன்னா நம்ம சேலம் பக்கம் கூட மாடெல்லாம் பார்க்க முடியறதில்ல. கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் வரும். கொம்பு பாருங்கள் ஒன்று எவ்வளோ பெரிய கொம்பாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. மாட்டு வண்டிலாம் வந்து சின்ன வயசில் நான் பார்த்தது, அதுவும் ஊர் பக்கத்தில். காங்கேயம் மாடுங்கிறதுனால உயரமும் நல்லா கம்பீரமாக இருக்குது. நல்லா வண்டி வலு இழுக்கிறதுக்கும் நல்லா இழுக்க மாட்டிருக்கு. அவங்க லோடு, செங்கல் லோடு அந்த மாதிரிலாம் எதாவது எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாடு வண்டி இழுக்கும். செம்ம சூப்பரில் மாடு வந்து இன்றைக்கி திருச்செங்கோட்டில் நான் நிறைய டைம் வந்திருக்கேன், இன்றைக்கி தான் பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி கூட பார்த்ததில்ல. காங்கேயம் மாடு, மாட்டு வண்டி. இந்த மாதிரி ரோடு எங்கே இருக்குதுன்னு கவனிக்கிறீங்களா? இது எங்கேயும் இல்லைங்க. நம்ம ஆட்டையாம்பட்டி தாண்டோன்னே ரெண்டு சைட்லேயும் இப்படி தான் மரம் வந்து ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே மரம் வந்து இப்படி இருக்கும். நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா வெயிலோட இதே தெரியாது, நிழல் நிழலாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ரோட்டில் மட்டும்தான் இப்படி ரெண்டு சைட்லேயுமே நல்லா பசுமையாக நிழலாக கொடு நிழல் கொடுக்கக்கூடிய மரங்களோட வெயிலோட தாக்கமே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சேலம் டு திருச்செங்கோடு போகிற வழியில் ஆட்டையாம்பட்டி தாண்டோன்னே இந்த இடம். பகுதி ஃபுல்லாகவே வந்து கிராமம் நிறையா இருக்கும். எல்லாம் விவசாய பூமி, கிழங்கு நிறையா பாருங்க போட்டிருக்காங்க. கிழங்கு இருக்குது இந்த பக்கம் எல்லாமே. இது கிழங்கு, இந்த குச்சி கிழங்கு சேகோ ஃபேக்ட்ரியில் வாங்குவாங்க இல்லையா ஜவ்வரிசி தயாரிக்கிறதுக்கு, அந்த மாதிரி கிழங்கெல்லாம் வந்து இந்த பக்கம் நிறையா போட்டிருப்பாங்க. ஏன்னா நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு இந்த பகுதியில் வந்து சேகோ, அதாவது ஜவ்வரிசிக்கு வந்து தயாரிக்கிற கம்பெனிஸ் வந்து நிறையா இருக்குது. அது போக வந்து தேங்காய் மரம் எப்பவும் தென்னை மரம் எல்லா இடத்துலையும் இருக்கும். கிழங்கு இந்த டைம் போட்டிருக்காங்க. ஒரு சில பகுதியில் வந்து மஞ்சள் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கிழங்கு பார்த்துருக்கேன், கிழங்கு நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அப்புறம் தட்டு, சோளத்தட்டு விளையும், தென்னை மரம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல விவசாயம் வந்து இந்த இடத்துல நிறையா பண்ணுறாங்க. காலேஜஸும் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் ஒன் ஆஃப் the famous அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய விவேகானந்தா காலேஜ் இருக்குது. அப்புறம் வந்து மகேந்திரா காலேஜ் இருக்குது. மகேந்திரா காலேஜ் தான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து மகேந்திரா காலேஜ், பெரிய காலேஜாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலேஜ் இந்த ஏரியாவில் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் Mahendra college, Mahendra engineering college. Arts இருக்கான்னு தெரில, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இது வந்து மகேந்திரா காலேஜ். ம் ஸோ பார்த்துங்க, இதுதான் பெரிய காலேஜ். பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து அந்த ஒரு ஃப்ளைட்டு மாதிரி, சார்ட்டர்ட் ஃப்ளைட் மாதிரி ஒரு இது பண்ணியிருப்பாங்க. இங்கே தான் வந்து மகேந்திரா காலேஜ் இருக்குது.
போயிட்டு இருக்கிறது சேலம் டு ஈரோடு, அதாவது திருச்செங்கோடு வழியாக ஈரோடு போகிற பஸ்ஸு சேலத்துலேருந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து சேலத்துலேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ டைரெக்டாக திருச்செங்கோட்டுக்கும் பஸ் இருக்குது. இந்த மாதிரி சேலம் டு திருச்ச ஈரோடு போகிற பஸ்ஸில் வந்து திருச்செங்கோடு வழியாகவும் வந்து போகிற பஸ்ஸஸ் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சேலம் வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய பஸ் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் பஸ் இருந்துகிட்டே இருக்கும். சங்ககிரியில இருந்தும் உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வரவங்க வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் வந்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடுல இருந்து மலைக்கு போகிறதுக்கும் பஸ் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு நான் காட்டுறேன். உண்மையாகவே வந்து இந்த சாலையை வந்து பசுமை வழி சாலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்க முடியாது. நம்ம இருக்கிற சேலம் டிஸ்ட்ரிக்டில் இந்த அரூர் பக்கம் போகும்போது வேணால் இந்த மாதிரி ரெண்டு சைடில் மரம் இருக்கும். ஆனால் இங்கே வந்து திருச்செங்கோடு சைடில் இப்படி ரெண்டு சைட்லேயும் மரம், நடுவில் ரோடு இருக்க இது வந்து இப்போ இங்கே தான் பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு வந்து சுத்தமாக வந்து வெயிலே இல்லை, மழையும் கிடையாது. கிளைமேட் வந்து இந்த ரோட்டில் வந்து போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிலோட இதே தெரியல, இந்த மாதிரி சில்னஸ் நல்லா இருக்கு. ஸோ வெயில் வந்து இந்த ஜூலை மாதத்தில் வந்து வெயில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே போல் கோயிலுக்கு வந்து நம்ம பகலில் ஏறுறோம்னா வெயில் வெயில் டைம் அதிகமாக இருந்ததுன்னா திருச்செங்கோடு மலைக்கு ஏறும்போது வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஏறுறதுக்கு இதாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து வெயிலே இருக்காது. ஸோ நம்ம மலையில் ஏறுறதும் நம்ம பொறுமையாக ஏறிட்டு போகலாம். ஸோ மலைக்கு ஏறும்போதும் படிகள் வந்து எத்தனை படி இருக்குது, கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து கோயிலோட வ வரலாறு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் மூணாயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி அங்கே இருக்க கோயிலில் இருக்க அர்ச்சகர்கள் அவங்கள்ட்ட கேட்டு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் நிறையா யூடியூப் சேனலில் அதை பற்றி வீடியோஸ் வந்து இருக்குது. ஆனால் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். திருச்செங்கோடு இன்னும் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான் திருச்செங்கோடு வந்துட்டோம். நான் வந்து இது டைரெக்டாக திருச்செங்கோடு மலைக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் நான் பிளான் பண்ணி கிளம்புனேன். ஆனால் வழியில் வந்து கொண்டலாம்பட்டி பைபாஸில் வந்து பார்த்தீங்கன்னா kadaknath கோழி அதை வந்து ஒருத்தர் பண்ணையிலேருந்து கொண்டு வந்து அவரே சேல் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காளிப்பட்டி வந்தோம். காளிப்பட்டிக்கு அதாவது kadaknath கோழி அங்கே பார்த்தோம். அப்புறம் கொண்டலாம்பட்டி பைபாஸ்ல இருந்து, அதாவது கொண்டலாம்பட்டியிலேருந்து பைபாஸ் ஜாயின் ஆகிற இடம் வரிசையாக வந்து நாவல் பழம்லாம் வச்சுருந்தாங்க. அதை இன்னைக்கு வீடியோ எடுத்தோம். நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்கு வந்தோம். காளிப்பட்டி காளிப்பட்டியிலேருந்து காளிப்பட்டி கோயிலுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் வந்து கைத்து கட்டில் பின்னிட்டு இருந்தாரு. ஸோ அவரை வந்து வீடியோ எடுத்தோம். ஸோ நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட இதே வந்து ஒரு விலாகாக போடலாமாட்டிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு டீட்டெயில் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோவாக போட்டுட்டு மலைக்கு போகிறத வந்து நான் ஒரு வீடியோ தனியாக கண்டிப்பாக பண்ணணும். பாருங்க, இங்கேருந்து பள்ளிப்பாளையம் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோமீட்டர், ஈரோடு வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் இங்கேருந்து. அதாவது இது வந்து ரெண்டு வழி இருக்குங்க சேலத்துல இருந்து. ஒன்று வந்து டைரக்ட் ஸ்ட்ரைட் ரோடுன்னு சொல்லுவாங்க, சங்ககிரி வழி. இது வந்து நம்ம திருச்செங்கோடு வழியாக வர்றது வந்து இந்த ரோட்டில் வர்றது. ஸோ இப்படி போய் திருச்செங்கோடு போகலாம். சேலத்துலேருந்து டைரெக்டாக திருச்செங்கோடு போகணுங்கிறவங்களுக்கு சங்ககிரி வழி தான் ஸ்ட்ரைட் ரோடு. திருச்செங்கோடு வரவங்களுக்கு இது ஒரே ஒரு ரோடு தான். அதாவது சேலத்துலேருந்து வரும்போது சங்ககிரி வழியாக வர்றது அது சுத்து. நம்ம டைரெக்டாக திருச்செங்கோடு வரணும்னா இப்படி வந்தால் தான் நம்மளுக்கு பரவாயில்லையா இருக்கும். ஸோ ஓகே, நம்ம இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வீடியோ போடுறது வந்து இது வந்து நம்ம ஃபுல்லாக ஒரு வீடியோவாக போட்டலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோயிலுக்கு மலைக்கு ஏறுறது வந்து தனியாக நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஏன்னா அந்த பெரியவர் வந்து நம்ம பார்க்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. ஏன்னா அவர் வயசு பார்த்தீங்கன்னா எப்படியும் கிராமத்தில் இருக்கவங்க வேலை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட மாட்டாங்க. எழுபது எண்பது வயசு ஆனாலும் அவங்க வேலையை அவங்களே பார்த்துக்குவாங்க. சரி, ரெண்டு பேருமே வந்து உட்காந்து அந்த இடத்துல கட்டில் வந்து பின்னி விற்கிறாங்க. கட்டிலும் வந்து கயிற்று கட்டில் எல்லாருமே விற்கிறது இல்லை, எல்லா இடத்துலையும் கிடைக்காது. டேப் கட்டில் இப்போ எல்லா இடத்துலையும் டேப் கட்டில் வந்துருச்சு. ஸோ காளிப்பட்டி வந்து வந்தீங்கன்னா கயிற்று கட்டில் அவங்க அங்கேயே தான் வந்து கடை வீடு எல்லாமே அங்கே தான் இருக்க மாட்டேங்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அவங்கள வந்து அணுகுங்க. ஏன்னா ரொம்ப வயசாகி இந்த வயசில் அது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். தூரத்தில் பாருங்க இந்த மலை தெரியும். ஸோ அதுதான் வந்து அர்த்தநாரீஸ்வரர், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலை, நாகமலை, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. நம்ம வந்து சேலத்துலேருந்து வர்றதுனால மலையோட பேக் சைடு வியூவில் வந்து நம்ம பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் பக்கமாக போய் வேணால் வீடியோ எடுக்கிறேன்.
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலை வெறும் கோயிலே அங்கே தெரியும். இந்த மலைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம சேலம் ரோட்லேருந்து வரதுனால கோயில் வந்து ஒரு பக்கமாகவும் அந்த மலை உச்சி வந்து நல்லாவே தெரியுது. இந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்கள், மலையை வந்து ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். மலை வந்து இங்கே உச்சி கோயில் ஒன்று இருக்குது. நம்ம போகிறது வந்து சிவன் கோயில் வந்து இங்கே இருக்குது, அர்த்தநாரீஸ்வரர் கோயில். ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கும் ஓரளவுக்கு கிளாரிட்டி தெரியும்னு நினைக்கிறேன். சிவ சிவாங்கிற எழுத்து தெரியும். அது வந்து உச்சி பிள்ளையார் அங்கே மேலே இருக்கிறது ஒரு கோயில் இருக்குது. இன்னும் அங்கெல்லாம் போனதில்லை. இன்னைக்கு முடிஞ்சால் இன்றைக்கி போக முடியுமான்னு பார்க்குறேன். அப்புறம் மலை எவ்வளோ உயரமான மலை. இதான் வந்து அடிவாரம். இதான் திருச்செங்கோடோட மலை. இங்கே தான் இதுக்கு அந்த பக்கம் வந்து கோயில் இருக்குது.